வணக்கம் நண்பர்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நம்ம Brock Lesnar மாதிரி இன்னொரு Brock Lesnarரை நம்ம பால் ஹேமன் இப்போ உருவாக்க போகிறாரு, Brock Lesnar two point O. அதே மாதிரி இந்த வாரம் ரால என்ன நடக்க போகுது அண்ட் ஆண்ட்ராய்டையை பற்றி அண்ட் மோர் அப்டேட்ஸை பற்றி நம்ம இன்றைக்கி வீடியோ பார்க்க போகிறோம். மறக்காமல் ஃபஸ்ட் டைம் சேனலுக்கு வந்துக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ண மூலியமா தினமும் ரெஸ்லிங் செய்திகளை தமிழில் தெரிஞ்சுக்கோங்க. நிறைய பேருக்கு ஸ்டிங் அப்படிங்கிற மல்யுத்த வீரரை பற்றி தெரிஞ்சிருக்கும். டபிள்யூபிள்யூல கூட பார்த்தீங்கன்னா ட்ரிபிள் ஹெச் கூட seth Rollins கூட வந்து சேர்ந்து ரெண்டு மேட்ச் விளையாடிருப்பார். அத்தோட seth Rollins கெரியரை முடிச்ச மாதிரி காட்டியிருப்பாங்க. அதுக்கப்புறம் டபிள்யூபிள்யூ பக்கம் வரல, ஏஇடபிள்யூல இவ்வளோ நாள் சண்டை போட்டுருந்தார். ஸ்டிங்குக்கு ரெண்டு பசங்க உண்டு. அதில் ஒரு பையன் இப்போ ரஸ்லிங் ட்ரைனிங்லாம் முடிச்சு இன்னைக்கு ரஸ்லிங்க்கு டெபியூட் ஆயிருக்காரு. பெரிய பெரிய ரஸ்லிங் கம்பெனியில் ஸ்டீவன் அப்படிங்கிறது தான் அவருடைய பேர். அந்த ஸ்டீவன் பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன இண்டிபெண்ட் ப்ரோ ரஸ்லிங் கம்பெனியில் டெபியூட் ஆகிருக்காரு. எவ்வளோ பெரிய கொம்பனாக இருந்தாலும் டேரெக்டாக பார்த்தீங்கன்னா ரஸ்லிங் கெரியரில் நடக்கணும், அவங்க டேரெக்டாக வரணும் அப்படின்னா முன் அனுபவம் ஏதாவது தேவைப்படும். ஸோ அந்த வகையில் தான் பார்த்தீங்கன்னா இப்போ இவருக்கு டேரெக்ட்லி பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன ரஸ்லிங் கம்பெனியில் டெபியூட் கொடுத்துருக்கிறாரு. ஸோ அங்கே ஆடியன்ஸ்லாம் பெருசாக இல்லை, பட் ஆனால் தான் மகனை பார்த்தீங்கன்னா ஒரு வழியாக ஸ்டிங் வந்து ஒரு ரெஸ்லராக ஆக்கி விட்டுட்டாரு. ஃபிசிக்கலி பல சேஞ்சஸ் பார்த்தீங்கன்னா ஸ்டீவனுக்கு தேவைப்படுது. கூடிய சீக்கிரம் அதெல்லாம் பண்ணுவார் அப்படின்னு எதிர்பார்க்கலாம். ஜேக்கப் ஃபாட்டுவா இருக்கட்டும் அண்ட் ஈவன் பல ரெஸ்லர்ஸ் அவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இண்டிபெண்ட் ரெஸ்லிங் கம்பெனியில் சண்டை போட்டு தான் அவங்க திறமையை வெளிப்படுத்தி மெயின் ராஸ்டருக்கு வராங்க, டபிள்யூபிள்யூக்கெல்லாம் வராங்க. அந்த வகையில் பார்த்தீங்கன்னா இவரும் கூடிய சீக்கிரம் டபிள்யூபிள்யூ அல்லது ஏஇடபிள்யூ எதிர்பார்க்கலாம். ஆல்பர்டோ டெல்ரியோ இந்த வார்த்தையை கேள்விப்பட்ட உடனே எனக்கு அந்த கார் ஞாபகம் தாங்க வருது. எஸ், ஆல்பர்ட் டெல்ரியோ ஒருத்தரை பார்த்து இவன் கண்டிப்பாக வந்து அடுத்த வேர்ல்டு ஹெவி வெயிட் சாம்பியன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. ஆக்சுவலி மெக்சிகன் ரெஸ்லர் ஒரு வேர்ல்டு சாம்பியனோ டபிள்யூ சாம்பியனோ ஆகுறது ஒரு அரிதான விஷயம்லாம் கிடையாது, சாதாரண விஷயந்தான். ராய்மஸ்டெரியோ எடிகரோ இவங்கெல்லாம் சாம்பியனாக இருக்கிறாங்க. ஆல்பர்ட் டெல்ரியோ ஒரு மெக்சிகன் தான். ஆனால் சமீபத்தில் மெக்சிகன் ரெஸ்லர் டபிள்யூபிள்யூல ஒரு மிட்கார்ட் டிவிஷனில் தான் இருக்கிறாங்க. மெயின் டிவிஷனில் சாம்பியன்ஷிப்பை யாருமே வென்றது கிடையாது. இப்போது டாமினிக் மிஸ்டீரியோ பார்த்து ஆல்பர்ட் டெல்ரியோ என்ன சொல்லியிருக்காருன்னா, சமீப காலத்தில் ஒரு ஆறு ஏழு வருஷம் இருக்கும்னு நினைக்கிறேன், ஒரு மெக்சிகன் ஹெவி வெயிட் சாம்பியன் ஆகி கடைசியாக மெக்சிகன் ஹெவி வெயிட் சாம்பியன் ஆனது ஆல்பர்ட் டெல்ரியோ தான். அதுக்கப்புறமா எனக்கு தெரிஞ்சு வேறு யாரும் சாம்பியன் ஆகலை. ஏன்னா மெக்சிகன்ஸில் எல்லாருமே சும்மா தான் இருக்கிறாங்க டபிள்யூபிள்யூல. நம்ம ஃபண்டாஸ்மா டீமு, அதுக்கப்புறம் ரே ஃபினிக்ஸ் இருக்கிறதுலே கொஞ்சம் புஷு கொடுக்குற ஒரு ஆளுன்னு கேட்டிங்கன்னா அது வந்து நம்ம பென்டாக்கும் சேம் டைம் பார்த்தீங்கன்னா Dominic Mysterio. Actually Dominic Mysterio ஒரு பியோர் வந்து ஒரு மெக்சிகன் கிடையாது, அதை நான் ரெண்டாவது சொல்கிறேன். இப்போது மெக்சிகனில் இருக்கிற டாமினிக் மிஸ்டீரியோ கூடிய சீக்கிரம் ஹெவி வெயிட் சாம்பியன் ஆக்க போகிறாரு. மெக்சிகன் நாட்டை சேர்ந்த ஒருத்தன் டபிள்யூல ஹெவி வெயிட் சாம்பியன் ஆகிறது கூடிய சீக்கிரம் நடக்க போகுது, டாமினிக்கு அந்த தகுதியெல்லாம் இருக்குது அப்படிங்கிற மாதிரி ஆல்பர்ட் டெல்ரியோ நம்ம டாமினிக் மிஸ்டீரியோ பார்த்து புகழ்ந்திருக்காரு.
Because Dominic Mysterio இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ரசலிங் கேரியரில் ஒரு சப்பையான ஒரு கேரக்டராக இருந்தார். எப்படின்னு தெரியும்ல உங்களுக்கு, seth Rollins கூடலாம் அடி தாங்கியாட்டு டபிள்யூபிள்யூக்கு வந்தவர். இப்போ தான் கெரியரையே மாற்றி தான் லுக்கை மாற்றி டோட்டலி இது டாம் தானா அப்படின்னு கேட்குற அளவுக்கு எட்டி கிரேரோட வளர்ச்சி மாதிரி அவருக்கு ஆயிருக்குது. இதை வச்சு தான் சொல்கிறாங்க ஃபியூச்சர் ஹெவி வெயிட் சாம்பியன் ஆகிறதுக்கு அனைத்து தகுதிகளும் டாமினிக் மிஸ்டீரியோட்டு இருக்குதுன்னு. ஸோ அவருடைய பர்ஃபார்மன்ஸும் ஹெவியாக இருக்குது காய்ஸ். கூடிய சீக்கிரம் டாமையும் நம்ம ஹெவி வெயிட் சாம்பியனை எதிர்பார்க்கலாம் போல இருக்குது. சரி, டாமினிக் மிஸ்டீரியோ ஏன் புய்யோர் மெக்சிகன் கிடையாதுன்னு கேட்டிங்கன்னா, ஆக்சுவலி ரே மிஸ்டீரியோவே பார்த்தீங்கன்னா அமெரிக்காவிலேருந்து டேரக்ட்லி பார்த்தீங்கன்னா அவர் வந்து அங்கே வளர்ந்து மெக்சிகோ நாட்டை விட்டு அப்படி தான் பார்த்தீங்கன்னா அமெரிக்காவில் ஒரு செட்டப்பில் ஆனார். ஏன்னா ரே மிஸ்டீரியோடைய அப்பா அம்மா பார்த்தீங்கன்னா ஒரு மிக்சட் பீப்புள் தான், அமெரிக்கன் அண்ட் மெக்சிகன். ஸோ அதுக்கப்புறமா அவர் அமெரிக்காவில் இருந்ததுனால தான் அவருக்கு பியூராக இங்கிலீஷ் பேச தெரிஞ்சது இந்த ரே மிஸ்டீரியோக்கு. அது மட்டும் இல்லாமல் டாமினிக் மிஸ்டீரியோ பிறந்தது வளர்ந்தது எல்லாமே பார்த்தீங்கன்னா அமெரிக்காவில் தான். மெக்சிகா அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா அவருடைய தந்தை வழியில் தாய் தாய்நாடு. ஸோ தாய்நாடு அப்படிங்கிறது அவருக்கு அதுதான். ஏன்னா அவங்க அம்மாவும் மெக்சிகன் தான், தாய்நாடு அப்படிங்கிறது மெக்சிகோ தான். பட் ஆனால் இப்போ இருக்கிறது எல்லாமே பார்த்தீங்கன்னா அமெரிக்காவில் தான், அமெரிக்கன் பொண்ணை தான் கல்யாணம் பண்ணியிருக்கிறாரு. அந்த வகையில் டாமினிக் மிஸ்டீரியோ பார்த்தீங்கன்னா அமெரிக்காவில் மாறிட்டு இருக்காரு. என்னதான் இருந்தாலும் ரத்த வழி அப்படின்னு ஒன்றும் இல்லை. அந்த வகையில் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து கூடிய சீக்கிரம் ஹெவி வெயிட் சாம்பியனாக டாமினிக் ஆனார்னா மெக்சிகன் நாட்டை சேர்ந்த இன்னொருத்தர் ஹெவி வெயிட் சாம்பியன் தான். பால் ஹேமன் கொடுத்த வாக்கை நிறைவேற்ற வேண்டிய நேரம் வந்துருச்சு. என்னப்பா சொல்கிறேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, எஸ், நம்ம பால் ஹேமன் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் பார்க்கர் அப்படிங்கிற ஒரு ஆளை தூக்கிட்டு வந்து, ஐயா நீ பார்க்கறதுக்கு Brock Lesnar மாதிரி இருக்கிற டபிள்யூபிள்யூக்கு வந்தனா பெருசாக உனக்கு வாய்ப்பு தரேன்னு சொல்லிட்டு கூட்டிருப்பாரு. அட்ட நம்ம சிங்காமிங்கா இவரை பற்றி தான் நீங்கள் சமீபத்தில் சொல்லியிருப்பீங்களே ப்ரோ அப்படின்னா, எஸ், நான் சமீபத்தில் இந்த சிங்காமிங்கா அதாவது பார்க்கரை பற்றி சொல்லியிருப்பேன். அதில் என்ன சொல்லியிருந்தாருன்னா, இவர் பார்க்கறதுக்கு Brock Lesnar லுக் இருந்திருக்கும், ஆனால் டபிள்யூ பார்த்தீங்கன்னா கூட்டிகிட்டு வந்து இவருக்கு மொட்டையெல்லாம் அடிக்க வச்சு சன்னியாசாகி அனுப்பிவிட்டுருப்பாங்க. ஏடபிள்யூவில் கூட அவரோட கெரியர் நல்லா இல்லை அப்படிங்கிற மாதிரி நான் சொல்லியிருந்தேன். எஸ், அந்த பார்க்கர் அப்படிங்கிற பையன் டபிள்யூபிள்யூவில் இருக்கிற பால் ஹேமன்ட்ட மீண்டும் பேச்சுவார்த்தை ஆரம்பிச்சிருக்காரு. பால் ஹேமன் பார்க்கரை எப்படியாவது டபிள்யூபிள்யூக்கு கூட்டிகிட்டு வரணும் அப்படிங்கிற முடிவில் இருக்கார். ஆக்சுவலி பால் ஹேமன் டேரக்ட்லி பார்த்தீங்கன்னா ஒரு சில ரெஸ்லர்ஸ்க்கு கிளைண்டாக இருப்பார். நம்ம seth Rollins இருக்கட்டும், அண்ட் விஷன் டீமாக இருக்கட்டும், அன்லீகலாக பார்த்தீங்கன்னா ஒரு சில பேர் மேலே ரொம்பவே ஃபோக்கஸ் பண்ணியிருப்பார். இப்போ Roman Reigns கூட இருக்கும்போதே பார்த்தீங்கன்னா பால் ஹேமன் பிரான் பிரேக்கரை பெருசாகணும், அவங்க அப்பா நமக்கு தெரிஞ்சவர் சொந்தக்காரர், ஸோ பிரான் பிரேக்கரை பெரிய ஹெவி வெயிட் சாம்பியன் ஆகணும், ஃபியூச்சர் மெயின் இவெண்ட்டை wrestlemania அளவுக்கு கொண்டு போகணும் அப்படிங்கிற முடிவு அவருக்கு வந்துட்டு, இப்போ கூட பால் ஹேமன் பேச்சுக்கு பேச்சு Bronson Reed Bronson Reed Bronson ரீட்லாம் பேச மாட்டார். பிரான் பிரேக்கர் தான் future heavy weight champion, Bron Breakker தான் future W champion, Bron Breakker தான் ஃபியூச்சர் மெயின் இவெண்ட் wrestlemania அப்படிங்கிற மாதிரி சொல்லுவார். ஸோ அவர் கொடுத்த வாக்கை கண்டிப்பாக நிறைவேற்றுவார். அதான் ஓராக்கள், நம்ம எல்லாருக்குமே தெரியும்ல. அப்படிப்பட்ட ஓராக்கலான பால் ஹேமன் மீண்டும் பார்த்தீங்கன்னா ப்ரா அவரை வந்து டபிள்யூ கூட்டி வரப்பாரு. ஏன்னா கொடுத்த வாக்கு அப்படிங்கிறது நிற்கல, உன்னை ஃபியூச்சர் Brock Lesnar ஆக்குவேன்னு சொன்னார்ல, அதனால பிரான்சர் அவரை மறுபடியும் டபிள்யூ கூட்டி வர போகிறாங்க.
பார்க்கரை டபிள்யூடபிள்யூக்கு மீண்டும் கூட்டிகிட்டு வர பிளான் இருக்குது. ஸோ அவர் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா Brock Lesnar லுக்கில் இருப்பார், பழைய சின்ன பையன் Brock Lesnar லுக்கில் இருப்பார். அவரை கூடிய சீக்கிரம் டபிள்யூடபிள்யூக்கு கூட்டிகிட்டு வர போகிறாங்க. கூட்டிகிட்டு வந்தால் பால் ஹேமன் பார்த்தீங்கன்னா அவருக்கு கொடுத்த வாக்கை நிறைவேற்றி அவரை கண்டிப்பாக ஒரு மெயின் டிவிஷன் நல்லா காட்டலாம். ஏன்னா டேரக்ட்லி பார்த்தீங்கன்னா பால் ஹேமன் அந்த பார்க்கருக்கு கிளைண்ட்டாக இருக்கணும் அப்படின்னு அவசியம் இல்லை. பேக் ஸ்டேஜில் இவருக்கு இப்படிலாம் புஷ் கொடுங்க வைங்க அப்படின்னு சொல்லலாம். அப்போ இதுக்கு முன்னாடி இல்லையான்னு கேட்டிங்கன்னா அந்த டைமில் நம்ம பால் ஹேமன் பார்த்தீங்கன்னா ஸ்மாக்டவுன் சைடில் இருந்தார். இன்னொரு விஷயம் என்னென்னா அப்போ அவர் கண்ட்ரோல் இருந்து ஸ்மாக்டவுனுடைய கிரியேட்டிவ் ஹெட்டாக தான் இருந்தார். ஸோ அந்த கிரியேட்டிவ் டீமை பார்த்துட்டு இருந்தார். குறிப்பாக வந்து பால் ஹேமன் அந்த டைமில் ஒரு சிக்கலான விஷயத்தில் மாற்றிட்டார். ஏன்னா கொரோனா டைமில் நிறைய ரெஸ்லர்ஸ் ரிலீஸ் பண்ணும்போது பார்க்கரை ரிலீஸ் பண்ணி ஆகணும் அப்படிங்கிற சுச்சுவேஷன் வந்துருச்சு. அவரும் டபிள்யூ இவர் வேண்டாம் வச்சுக்கன்னு சொல்ல முடியலை. ஏன்னா மெயின் ராஸ்டரில் டாமினேட்டாக இருந்தால் பரவாயில்ல, அவர் என்எக்ஸ்டே சும்மா தான் இருந்தார். அப்போது டபிள்யூ வந்து முறையிட சொல்ல முடியல, ஏன்னா அவங்களே நஷ்டத்தில் போயிட்டு இருந்தாங்க. ஸோ அதனால தான் பால் ஹேமன் சும்மா இருந்தார். ஆனால் இப்போ டபிள்யூ நல்லா தான் போயிட்டு இருக்குது. ஸோ அவர் கொடுத்த வாக்கு அப்படிங்கிறதும் செல்லாபடி ஆகலை, அப்படி தான் இருக்குது. ஸோ அதை நிறைவேற்றும் விதமாக பார்க்கரை கூடிய சீக்கிரம் டபிள்யூ கூட்டிகிட்டு வர போகிறாரு. ஃபைனல் மூமெண்ட்டுக்கு வந்துட்டோம். நாளைக்கு மண்டே நைட்டால் என்ன நடக்குது அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். நாளைக்கு நடக்க போகிற மண்டே நைட்டால் best in the world C M Punk returns. Yes, நாளைக்கு சிஎம் பங்கோட ரிட்டர்ன் இருக்குது. Wait a minute guys, and tribal chief Roman Reigns ரிட்டர்னும் நாளைக்கான மண்டே நைட்டால் இருக்குது. So C M Punk Roman Reigns கண்டிப்பாக ஒரு தரமான சம்பவம், தர தர தரமான சம்பவம் நாளைக்கு நடக்க போகுது. And C M Punk Roman Reigns செக்மெண்ட்டை வச்சு தான் நாளைக்கான மண்டே நைட்ராவே யார் ஓட்ட போகிறான்னு தெரில, நான் ஓட்ட போகிறேங்க, எனக்கு வேறு வழி தெரியல. இதை பற்றி தான் பேசி ஆகணும். கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா நாளைக்கான சம்பவம் தரமான சம்பவமாக இருக்க போகிறது. And women's intercontinental championship Becky Lynch தன்னுடைய இன்டர் கான்டினென்டல் சாம்பியன்ஷிப்பை யாருக்கிட்ட டிஃபெண்ட் பண்ண போகிறாங்க தெரியுமா? ஏன் ஸ்டெஃபனி வாக்கர் கிட்ட டிஃபெண்ட் பண்ண போகிறாங்க அப்படின்னு சொல்லலாம்னு நினச்சேன். ஆனால் இவங்க சின்ன சின்ன சப்ப ரசர்ஸ் கிட்ட தானே டைட்டில் டிஃபெண்ட் பண்ணுவாங்க, அதனால் மேக்ஸ் ரூபி கிட்ட டிஃபெண்ட் பண்ணுறாங்க. சரி, ஓகே. அண்ட் ஃபைனலி பார்த்தீங்கன்னா ரக்ஸனே இருக்கிறாங்கல்ல,